திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு குருஞான சம்பந்தர் அருளிய சிவபோக சாரம், அதிலிருந்து ஒரு சில வரிகள் சொல்கிறேன் உங்களுக்கு. அதில் நாலு நாலு வரி தான் வரும். அந்த நாலு நாலு வரி நீங்கள் அதை ஒரு திருப்பி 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 அதை கேட்கும்போது அந்த நாலு வரின்றது நாலு கோடி வரிக்கு சமமாக இருக்கும். அந்த நாலே நாலு வரி நாலு கோடி வரிக்கு உள்ளான உண்டான உண்மைகளை உங்களுக்கு உணர்த்ததற்கு உண்டான வழி. குருஞான சம்பந்தர் அருளிய சிவயோக சாரம்ன்றதுலேருந்து நாலு வரி சொல்கிறேன். அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம், எவர் எவருக்கு உதவினர், எவர் எவருக்கு உதவிலர், அவரவர் நினைவது தம்மை உணர்வதே. அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம், எவர் எவருக்கு உதவினர், எவர் எவருக்கு உதவிலர், அவரவர் நினைவது தம்மை உணர்வதே. அவனோட விதி வழி அவன் அவன் வந்தான், பிறந்தான். அவனோட விதி வழி இப்போ ஒரு கோடீஸ்வரன் வந்தான், அவன் முன்னால் பண்ண புண்ணியம், முன்னால் பண்ண சிவ தவத்தால் தான் அவன் இப்போ வசதியாக வாழறான் இல்லையா? அதுக்கு உங்களுக்கு எதை சொல்லலாம்? நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, தவத்தளவே ஆகுமாம் செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம்னு ஒரு பாடல் இருக்குது இல்லையா? இதில் எதுக்கு இந்த பாட்டை சொல்ல வந்தேன்னா, தான் செய்த தவத்தளவே ஆகுமாம் செல்வம்னு ஒரு வார்த்தை வருது. இப்போ ஒருத்தவன் பென்ஸ் காரில் ஆடி காரில் போகிறான்னா அவன் போன ஜென்மத்தில் நல்ல பஞ்சாட்சர மந்திரம் சொல்லி சொல்லியிருப்பான் இல்லையா? அவன் சாமியை விட்ட உண்மையில் பக்தியாக இருந்திருப்பான், அதனால் அவனுக்கு நல்வினைகள் சேர்ந்துருக்கும். இப்போ அவன் இல்லாத காரெல்லாம் வாங்கின்னு போவான். அதை பார்த்து நம்ம சூடு போட்டுக்க முடியுமா? அதுதான் அந்த பாட்டில் வருது. அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர். அவன் அவனுக்கு என்ன நல்வினை இருக்கோ அதுபடி அவன் வந்தான், தீவினை இருக்கிறவன் வந்தான். அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம், அதுக்கேற்ற எக்ஸ்பீரியன்ஸ் தான் உனக்கு இங்கே கிடைக்கும். எவர் எவருக்கு உதவினர், எவர் எவருக்கு உதவிலர், அவரவர் நினைவது தம்மை உணர்வதே. உன்னோட யோசனை என்னாவோ, உன்னோட சிந்தை என்னாவோ, அவரவரோட யோசனைக்கு ஏற்ற மாதிரி அவன் அவனோட வாழ்வு வந்து அமையும்னு சொல்கிறார். நாலே வழியில் சொல்கிறார். அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம், எவர் எவருக்கு உதவினர், எவர் எவருக்கு உதவிலர், அவரவரை அவரவர் நினைவது தம்மை உணர்வதே. நீ எப்படி நினைக்கிறியோ உன்னோட மனம் போல எண்ணம், உன்னோட நினைவுகள் தான் உன்னோட எண்ணம், உன்னோட எண்ணங்கள் தான் உன்னோட நினைவாக ஆகி போகுதுடா தம்பின்னு சொல்கிறாரு. ஓகேவா? ஒரே தடவை அதை ரிப்பீட் கொடுத்து அடுத்தது போகிறேன். அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம், எவர் எவருக்கு உதவினர், எவர் எவருக்கு உதவிலர், அவர் அவர் நினைவது தம்மை உணர்வதே. புரிஞ்சிடுச்சா? முடிஞ்சது. அவரவருக்கு உள்ளபடி ஈசன் அருளால் அவரவரை கொண்டு ஏத்துமானால் அவரவரை நல்லார் பொல்லார் என நாடுவது என் நெஞ்சமே, எல்லாம் சிவன் செயல் என்று என். அவரவர் என்ன சொல்றாரு? அவரவருக்கு உள்ளபடி ஈசன் அருளாலே அவரவரை கொண்டு ஏத்துமானால்னா அவன் அவனுக்கு ஈசனோட அருள் என்னவோ. இப்போ நான் பேசுகிறேன், என்ன பேசினாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க இல்லையா? கொஞ்சம் பேர் கேட்பான், ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் கேட்பானே வச்சுக்கலாம், உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதே ஒருத்தன் ஒரு ஒரு சிக்கன் தந்தூரி போட்டு அவனே உரிச்சி செய்கிறான்னு வச்சுங்க யூடியூப்பில், அது ஒரு பதினஞ்சு கோடி பேர் கேட்பீங்க. அதை தான் சொல்ல வந்து இங்கே பேச வர்றாரு இல்லையா? அவரவருக்கு உள்ளபடி அவனுக்கு என்ன அவங்க விதிச்சிக்குதோ, இந்த ஜென்மா உனக்கு கொடுத்ததில் நீ நல்லதை கேட்கணும்னு விதிச்சா மட்டும்தான் இங்கே வர. நான் கூட போன ரெண்டு வீடியோ என்ன சொன்னிக்கிறேன், வைர கடை பக்கம் எவனும் போக மாட்டான், தங்க கடை பக்கம் எவனும் போக மாட்டான், இன்னைக்கு கிராம் பத்தாயிரரூபா ஆக போகுதுன்னு பயந்துன்னு போகிறான்ல, அதை போல தான் இதுவும். அதனால் இதை ஒரு சின்ன கோட்டுக்காக தான் இதை பேச வரதுனால பெருசாக பேச மாட்டேன். அவரவருக்கு உள்ளபடி ஈசன் அருளாலே அவரவரை கொண்டு நீ சிவபெருமானோட கருணை இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் நீ கேட்ப, உனக்கு தடங்கள் வராமல் இருக்கும். இல்லை எங்கே நான் இதெல்லாம் நான் ஒரு அறுபதுக்கு மேலே கேட்பேங்கன்னு உன்னால் கேட்க முடியாது இல்லையா? சின்ன வயசில் கூட போய் சேர்ந்து போய் சேர்ந்துடலாம். எவ்வளோ பேருக்கு அந்த வீதி அந்த வீதியும் இருக்கும், அவன் கேட்காமலே போயிடுவான்ல. அப்போ அவரவருக்கு உள்ளபடி ஈசன் அருளாலே அவரவரை கொண்டு ஏத்துமானால், ஈசன் அருள் இருந்ததுன்னா ஐயோ பெருமானே இந்த மாதிரி ஒன்று வருதே, இந்த மாதிரி ஒரு மந்திரா வருதே, அது வருது, இவர் சொல்கிறாரே, சிவாக்கர சுவாமிகள் சொல்கிறாரே இல்லையா, நிறைய பேர் இருக்கிறாங்களே, எல்லாரும் சொல் எல்லாரும் சொல்கிறாங்களே, இதை நான் கேட்கணுமாச்சே, இந்த வாழ்வு ஒன்று தானே போயிடுமே, மிஸ் பண்ண. அவரவருக்கு உள்ளபடி உனக்கு அந்த பாக்கியம் இருந்ததுன்னா அவரவருக்கு உள்ளபடி ஈசன் அருளாலே அவரவரை கொண்டு ஏத்துமானால் அவரவரை நல்லார் பொல்லார் என நாடுவது என் நெஞ்சமே. நீ எவனையும் நல்லாரு பொல்லாரு நீ எதுவும் சொல்லாத. அவரை சாராய கடையில் பார்த்துங்க, அவர் சுருட்டு பிடிச்சாருங்க, அந்த பொம்பளை கூட போனார், உனக்கு அந்த கதை தேவையே கிடையாது. அவரவரை நல்லார் பொல்லார் என நாடுவது என் நெஞ்சமே. அப்பா இதெல்லாம் உன் வேலை கிடையாது, எல்லாம் சிவன் செயல் என்று என்னன்னு சொல்கிறார். யார் சொல்கிறா? யார் சொன்னா? குருஞான சம்பந்தர் சொல்கிறார். எதில் சொல்கிறார்? சிவயோக சாரத்தில் சொல்கிறார் இல்லையா? இப்போ இதை ஒரு தடவை ரிப்பீட் கொடுத்து இதை முடிச்சிடுறேன். அவரவருக்கு உள்ளபடி ஈசன் அருளால் அவரவரை கொண்டு ஏத்துமானால் அவரவரை நல்லார் பொல்லார் என நாடுவது என் நெஞ்சமே, எல்லாம் சிவன் செயல் என்று என்னன்னு சொல்லி சொல்கிறார். இப்போ இந்த ரெண்டு பாட்டையும் கேளுங்களேன், எல்லாம் சாமியோட வேலைப்பா, உன் வேலை எதுவுமே கிடையாது. வரும் பொழுது கொடு வந்ததில்லை, இம்மண்ணை விட்டு போகும் பொழுது கொடு போவதில்லை, இடை நடுவில் குறுக்குமிச் செல்வம் சிவம் தந்தது. அப்பா நீ வரும்போது ஒன்றுமே எடுத்துகிட்டு வரல, உண்மையா இல்லையா? போகும்போது என்ன எடுத்துன்னு போக போகிற? ஒன்றும் கிடையாது.
இடை நடுவில் குறிக்கும் இச்செல்வம் சிவம் தந்தது. இந்த பணம் பூரா சிவத்தோட பணம் தான். அதில் நீ என்ன நல்லது செய்யணுமோ செய், கெட்டது செய்யாதன்றது இல்லையா? அவர் அவர் வினை வழி அவர் அவர் வந்தனர், அவர் அவர் வினை வழி அவரவர் அனுபவம் எவர் எவருக்கு உதவினர் எவரெவருக்கு உதவிலர், அவரவர் நினைவது தம்மை உணர்வதே அவரவர்க்கு உள்ளபடி ஈசனருளாலே அவரவரை கொண்டு ஏத்துமானால் அவரவரை நல்லார் பொல்லார் என நாடுவது என் நெஞ்சமே, எல்லாம் சிவன் செயல் என்று எண்ணு. இது இந்த ரெண்டு பாட்டும் உங்களுக்கு அழகாக அர்த்தத்தோட தெளிவாக சொல்லிவிட்டேன். இதை நீங்கள் வச்சு இனிமேல் படிச்சுக்க வேண்டியதுதான். அது மாதிரி எவ்வளோ சொன்னாலும் எவ்வளோ சொன்னாலும் கேட்காம அந்த வயசு நாயிடும், கட கட கடன்னு இழுத்துன்னு போய் நம்மளை வெளியே தள்ளிடும். இப்போ தாங்க எனக்கு இருபது வயசாச்சு, இப்போ தான் மாடல் மாடலாக ஃபோட்டோலாம் எடுத்தேன், அதுக்குள்ளே பார்த்தா பல்லெல்லாம் விழுந்து போச்சு, பாது பல்லு கார கரையாகி போச்சு, ஒன்றும் பண்ண முடியல. டாக்டர்கிட்ட போனால் எல்லாத்தையும் எடுன்றான், எதுவுமே முடியாமல் போச்சுன்னு சொன்னான். என்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு பேசினுக்கும்போது சொன்னார், இப்போ தான் ஒரு ஈ இப்படி கிராஸ் பண்ணி போன மாதிரி இருந்துதான் இருபது வயசில். இப்படி திரும்பி பார்த்தாராம் அந்த ஈ, அதுக்குள்ளே அறுபது வயசு ஆகிடுதுன்னு சொல்கிறாரு. சொன்னவர் ஒரு சி ஒரு படம் எடுக்கிற டைரக்டர், அவர் சொல்கிறாரு என்னோட இளமை அவ்வளோ சீக்கிரம் போயிடுதுன்ட்டு இல்லையா? அதான் பதினோராவது திருமுறையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாட்டு ஒன்று வரும், காடவர் காடவர் கோன் ஐயடிகள் பாட்டு ஒன்று வரும். அதில் பார்த்தீங்கன்னா குந்தி நடந்து ஒரு கை கோல் ஊன்றி, குந்தி நடந்து, ஃபஸ்ட்டு பாட்டை கேளுங்க, குந்தி நடந்து ஒரு கோல் ஊன்றி நொந்து இரும்பி ஏங்கி நுரைத்தேறி வந்து உந்தி ஐயாறு வாயாறு பாயும் முன் நெஞ்சமே ஐயாறு வாயால் அழைன்னு வரும். என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, குந்தி நடந்து ஒரு கோல் ஒரு கையில் என்ன குந்தி நடந்துன்னா என்ன குனிஞ்சிரும், இந்த உடம்பு என்ன ஆகும் கொஞ்ச நாள் கழிச்சு கூணு உழறத்துக்கு ஆரம்பிச்சிடும் இல்லையா? இப்போ நல்லா வாழ்வமாக மஸ்தாக இருப்போம், எல்லாரையும் மாற தூக்கின்னு முறைச்சி பார்ப்போம்ல, அது இல்லாமல் போயிடும் கொஞ்ச நாளில், வெகு சீக்கிரத்தில் இல்லாமல் போயிடும் இல்லையா? குந்தி நடந்து ஒரு கோல் ஊன்றி, குனிஞ்சு நடந்து கை கொண்டே ஆடும், கால் வந்து ஆட ஆரம்பிச்சிடும். உடனே என்ன பண்ணுவான், ஒரு கோலை எடுத்துக்குவான் கையில். நொந்து இரும்பி ஏங்கி நுரை தேறி, நொந்து இரும்பினா என்ன உடம்புனா இந்த நுரையீரல் என்ன ஆகிடும், கொஞ்ச நாளாக போக போக என்ன பண்ணும், சுருங்க ஆரம்பிக்கும். அப்போ மூச்சு உள்ளே போகும்போது அடப்படும் போது என்ன வரும், இருமல் வர ஆரம்பிக்கும் இல்லையா? லொக்கு லொக்குன்னு இரும்புவோம். நான் நிறையா பாட்டில் முன்ன கூட சொல்லி நான் இங்கிட்ட சொல்லி சொல்லியிருக்கேன். நொந்தி இருமி ஏங்கி நுரை தேறி, நொ என்ன பண்ணுவான், நொந்தி ரொம்ப இப்படி பண்ணி துப்புறான் தெரியுமா? ஏங்கி நுரை தேறி வந்து உந்தி, எதனால் அப்படி பண்ணுறான் அப்படி வந்து உந்தி என்னன்னா அந்த சளி வந்து மேலே வந்து உந்திரும். அதான் அடுத்த வாரம் ஐயாறுன்னு சொல்கிறான். ஐ ஆறுன்னா இந்த ஐயின்னாக்கா அந்த மார் சளி, அந்த கபம்னு பேர். வந்து உந்தி ஐ ஆறு, இந்த இடத்துல நீங்கள் அப்படி தான் அதை இந்த மீனிங் எடுக்கணும். ஐயாறு வாயாறு, ஒன்று ஆணு வாயால் துப்புறான் இல்லையா, ஐயாறு வாயாறு பாயும் முன், உள்ளேருந்து பாஞ்சு இந்த சளி கொத்தா வர்றதுக்குள்ள நெஞ்சமே ஐயாறு வாயால் அழை. திருவையாறில் இருக்கிற சுவாமியை ஐயாரப்பரை ஒரு தடவையாவது நினச்சி ஐயாரப்பரே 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 திரு தர்ம சம்வர்தினி அம்மன் தாயேன்னு அம்மாவையும் ஐயாவையும் அழன்னு சொல்கிறான். ஐயாரப்பர் திரு தம் திரு திரு தர்ம சம்வர்தனி அம்மன் இல்லையா, அவங்க ரெண்டு பேரையும் வந்து பாடுன்றாங்க பதினோராவது திருமுறையில். ஐயடிகள் காடவர்கோன்னு அவரோட பாட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் திருமுறையில் இந்த பாட்டு வரும். குந்தி நடந்து ஒரு கோல் ஊன்றி, குந்தி ந நடந்து ஒரு கை கோல் ஊன்றி, நொந்து இரும்பி ஏங்கி நுரைத்தேறி வந்து உந்தி ஐயாறு வாயாறு பாயும் முன் நெஞ்சமே ஐயாறு வாயால் அழை. இதுதான் அந்த பாட்டு. இந்த பாட்டு உங்களுக்கு பாட்டாக பார்க்கும்போதே அதோட அர்த்தம் கரெக்டாக வந்து சேர்ந்துடும் இல்லையா? எதுக்கு சொல்கிறோன்னா நம்ம இதெல்லாம் நம்ம இந்த நம்ம இந்த எவர் அவர் அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர் அவரவர் விதி வழி அவர் அனுபவம்னு நம்ம சொன்னோம்ல, அதனால் அவர் அவருக்கு என்ன இருக்குதோ அதுதான் வந்து சேருன்றது தான் அது. அவர் நல்லா வாழறாரு, நான் நல்லா வாழலை, அப்படி இப்படி எதுவுமே கிடையாது இல்லையா? அதே மாதிரி ஒரு ஒரு மா ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் உங்கள்கிட்ட ஒரு பாட்டு ஒன்று சொன்னேன். பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மார்தும், மேலனாய் கழிந்த நாளும் மெலிவொடு மூப்பு வந்து, கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேன், சேலுலாம் பழனவேலி திருக்கொண்டிச்சுரத்துலானேன்னு ஒரு பாட்டு ஒன்று சொன்னான். அது என்னன்னா, பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மார்தம். பாலன்னா நான் நல்ல சின்ன குழந்தையா இருக்கிறான், அப்புறம் பால பருவம் பண்ணுறாங்க இல்லையா, பாலனாய் கழிந்த, அதுக்கப்புறம் மீசை லைட்டாக வர ஆரம்பிக்குது. அப்போ என்ன பண்ணுறான், குழந்தையா இருக்கும்போதும் வீட்டில் அவனுக்கு சாமி பற்றி கற்றுக் கொடுக்கறது இல்லை, விபூதி போடுறதுக்கு கற்றுக் கொடுக்கறது இல்லை, ஒரு தேவாரம் பாட்டு பாடிட்டு வா சாப்பாடு வைக்கிறேன்னு சொல்கிறது கிடையாது, எதுவுமே கிடையாது இல்லை. பாலனாய் கழிந்த நாளும் அது என்ன ஆவறான், பனிமலர் கோதை மார்தம், எங்கே ஒரு பொண்ணு இருக்குதுன்னு தேடுறான் இல்லையா? எல்லாருக்கும் அதான், எனக்கும் அதான், உங்களுக்கும் அதான். ஆனால் இவ அதனால் இவர் யோக்கியம் போலதுன்னு யோசிக்காதீங்க. பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மார்தம் மேலனாய் கழிந்த நாளும்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்.
அதாவது பாலனா இருக்கிறாரு, ப அதுக்கப்புறம் பனிமலை கு பனிமலர் கோதை மார்தம் போய் ஒரு பெண்ணை தேடுறாரு, கல்யாணம் பண்ணுறாரு, முதிர்ச்சியாவது இவருக்கு புள்ள பிறக்குது. உடனே என்ன ஆயிடுது, மேலனாய் கழிந்து இவர் உடனே பாலனா இருந்தவர் என்ன செய்கிறார், மேலனாயிடுறார். மேலனாய் கழிந்த நாளும் மெலிவோடு மூப்பு வந்து, இந்த ரெண்டு பக்கமும் நிறைக்குது, இதில் கொஞ்சம் நிறைக்குது, அங்கே நிறைக்குது. அப்போ என்ன, மெலிவோடு பொறுமையாக வருதான் மூப்பு, லைட்டாக சுருக்கமாகுது, இங்கே சுருங்குது, அங்கே சுருங்குது, இங்கே சுருங்குது, அக்கில் சுருங்குது, எல்லா இடமும் சுருங்குது இல்லையா? மேலனாய் கழிந்த நாளும் மெலிவோடு மூ பொறுமையாக வந்துருமா உனக்கு, உனக்கே தெரியாத மாதிரி மெலிவோட மூப்பு வந்து, மூப்புன்னா என்னன்னா அது சுருக்கம், தோலெல்லாம் சுருங்கிறது. மெலிவோடு மூப்பு வந்து அப்புறம் என்ன ஆகுறாரு, நெக்ஸ்ட் ஸ்டேஜ் மேலனா ஆனாரு, சுருங்கிடுச்சு கை காலெலாம். உடனே என்ன பண்ணுறாரு, கோலனாய், கோலை எடுத்துக்கிறாரு கையில். கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேன். அந்த வயசானவனா ரோட்டில் சுற்றுவான், அப்போ கூட அவன் நமச்சிவாய சிவாயனம்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான். இடித்த புலி மாதிரி இருப்பான். அவனுக்குன்னு ஒரு கொள்கை, அவனுக்குன்னு ஒரு தத்துவம், எது சொன்னாலும் கேட்க மாட்டான். கோயில் பக்கமே போக மாட்டான், நடந்து போவான் கோயில் பக்கம், விழுந்து கும்பிட மாட்டான், சிவாய நமன்னு கையை மேலே தூக்க மாட்டான், எதையும் பண்ண மாட்டான். கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேன். எந்த குறிக்கோளுமே இல்லாமல் போச்சு. பாலனா இருந்தார், மேலனா இருந்தார், கோலனா இருந்தார், எதுலேயுமே வரல சாமி. இல்லை. சேலுலாம் பழனவேலி திருக்கொண்டீச்சுரத்துலானே சாமிகிட்ட போய் இந்த மாதிரி பாடுறாரு. எந்த நேரமும் எனக்கு எந்த இதுவுமே வரல, திருக்கொண்டீச்சுரத்தில் போய் பாடுறாங்க இந்த பாட்டு. பாலனாய் க அழிந்த நாளும் பனிமலர் கோதை மார்தும் மேலனாய் கழிந்த நாளும் மெலிவோடு மூப்பு வந்து கோலனாய்க்கு கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோளில்லாது கெட்டேன் சேலுலாம் பழனவேலி திருக்கொண்டி சுரத்துலானேன்னு பாடினது. எது எல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம், எவர் எவருக்கு உதவினர், எவர் எவருக்கு உதவிலர், அவரவர் நினைவது தம்மை உணர்வதே. அந்த குருஞான சம்பந்தரோட சிவயோக சாரத்துக்காக சொல்ல வந்த இந்த மாதிரி தான் உன்னோட கதை போகுது, உன்னோட விதி எப்படி இருக்குது, அந்த விதியை மாற்றணுன்னா உன்னோட மதியால் இந்த பன்னிரு திருமுறைகள் புத்தகத்தை போய் தொடு. நீ ஒன்றும் பண்ண வேணாம், தொடு, தினந்தோறும் தொடு. கொஞ்சம் பூ அந்த புத்தகத்தை வாங்கி அள்ளி போட்டு ரெண்டு வத்தி ஏற்றி காட்டு, நீ வேற ஒன்றும் பண்ண தேவையில்ல. இதை மாதிரி யாராவது உனக்கு சொன்னாங்கன்னா அதுங்களை காதால் கேட்டு நம்ம இதை நெருங்கி போகணுன்ற யோசனையை எடுத்துன்னு வந்து அதை நினை. வேற நீ ஒன்றும் அதை நீ அதை வந்து செயல்படுத்த கூட தேவையில்லை, நீ அதை நினைக்கணும். நினச்சினாலே போதும் இல்லையா? அவரவருக்கு உள்ளபடி அதுதான். நீ அதை மாதிரி நீ அதை மாதிரி யோசிச்சின்னா உனக்கு அது உள்ளது. சி அந்த சி அந்த சிவபெருமான் உனக்கு இந்த ஜென்மத்தில் நீ இதுக்கிட்ட வரணும்னு சொ நீ நீ வந்து இந்த புண்ணியத்தை செய்யணும்னு உனக்கு கொடுத்துக்கிறாருன்னு யோசிச்சுக்கோ. அவரவருக்கு உள்ளபடி அவரவரைக்கு உள்ளபடி ஈசன் அருளாலே சிவபெருமானோட அருள் இருந்தாக அவரவர்க்கு உள்ளபடி ஈசன் அருளாலே அவரவரை கொண்டு ஏத்துமானால், சுவாமி சிவாய நமன்னு சொல்லி ஏத்துமானால், அவரவரை நல்லார் பொல்லார் என நாடுவது என் நெஞ்சமே. யாரையும் திருட்டு பையன் நீ எதுன்னு சொல்ல தேவையில்லை. கடவுள் படைச்சான், கடவுள் கூலி கொடுப்பான். நீ எந்த சர்டிஃபிகேட்டும் யாருக்கும் எந்த பாண்டும் நீ தர தேவையில்லை இல்லையா? அவரவர் நல்லார் பொல்லார் என நாடுவது என் நெஞ்சமே, எல்லாம் சிவன் செயல் என்று எண்ணு. இது இது வந்து சிவனோட செயலை நான் போய்க்கிறேன்னு எவன் எது சொன்னாலும் காதில் வாங்காமல் சிவனோட அருளில் சிவனோட பக்தியிலேருந்து விலகாமல் நீ இருப்பான்னு சொல்கிறாரு குருஞான சம்பந்தர் சிவயோக சாரத்தில். இந்த ரெண்டு பாடல் உங்களுக்கு சொன்னேன். என்ன சொன்ன? பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மார்தம், மேலனாய் கழிந்த நாளும் மெலிவடு மூப்பு வந்து, கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேன், சேலுலாய் பழனவேலி திருக்கொண்டி சுரத்திலானே ஒரு பாட்டு. குந்தி நடந்து ஒரு கை கோல் ஊன்றி, குந்தி நடந்துன்னா குனிஞ்சு நடந்து ஒரு கோ ஒரு கை கோல் ஊன்றி நொந்து இரும்பி ஏங்கி நுரைத்தேறி வந்து உந்தி ஐயாறு ஐயின சளி ஐயாறு வாயாறு பாய்தான் அப்படியே ஊத்துதான் பாயா முன் நெஞ்சமே இவ்வளோ நாளை வீணடிச்சு புட்டியே ஐயாறு வாயால் நினை. பதினோராம் திருமுறையில் ஐயடிகள் காடவர்கோன் பாடனது இது. இதையெல்லாம் சேர்த்து ஒரு ஃபைலாக உங்களுக்கு கொடுத்துக்கிறேன். அருமையானது இது. இது வந்து நான் ஒரு ஒரு விஷயத்துக்கு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு ஒரு கம்பைலேஷனும் அப்படி அதை அந்த பாட்டு கூட சொல்லி அவர் அவர் விதி வழி அவர் உன்னோட விதி அப்படி வந்திருக்குன்னா அந்த விதியை மாற்றலாம். நம்ம பேசுகிறத வச்சு நீங்கள் கேட்டிங்கன்னா மாற்றலாம். இல்லை எல்லாரும் பேசுகிறாங்க. சிவக்கு நான் ஒரு தூசி தான். சிவாகர சுவாமிகள் பேசுகிறாரு, நிறைய பேர் நிறைய பேர் அதை சொல்லி நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். அதெல்லாம் கேளுங்க, பயன்பெறுங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ இன்றைக்கி உங்களுக்கு போட்டேன். நல்லது. நமச்சிவாய். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய்.